மேல் குறிப்பிட்ட அல் குர்ஆன் வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான், இவர்கள் ஏன் இன்னும் ஈமான் கொள்ளாமல் இருக்கிறார்? இவர்களுக்கு இன்னும் என்னென்ன ஆதாரங்கள் வேண்டும்? இவர்கள் ஏன் அல்லாஹ்வை ஏற்க மறுக்கிறார்கள்? ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூதராக ஏற்க மறுக்கிறார்கள்? இவர்கள் எதை எதிர்பார்க்கிறார்கள்? ஹல் யன்துரூன இல்லா அன் தஅதியஹுல் மலாயிகா, வானலோகத்திலே இருந்து சாரி சாரியாக மலக்குகள் இறங்கும் வரைக்கும் இவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்களா? அவு யஅதிய ரப்புக், நபி அவர்களிடத்தில் கேளுங்க, ஏன் இன்னும் ஈமான் கொள்ளாமல் இருக்கிறீர்கள்? அல்லாஹ்வே மெனக்கெட்டு உங்களிடத்திலே நேரடியாக தரிசனம் தந்து நான் ரப்பு என்னை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லும் வரைக்கும் நீங்கள் பொறுத்துக் கொண்டிருக்கிறீர்களா? அவு யஅதிய பஅது ஆயாத்தி ரப்பிக், அல்லது இந்த உலகம் அழிகின்ற கடைசி கட்டத்தில் அல்லாஹ்வுடைய சில அத்தாட்சிகள் நிகழப் போகிறது, அந்த அத்தாட்சிகள் வரும் வரைக்கும் நீங்கள் ஈமான் கொள்ள போகிறீர்களா? ஆனால் ஒன்று, அப்படியான அத்தாட்சிகள் இந்த உலகத்திலே நடக்க ஆரம்பித்து விட்டால் லா யன்ஃபஉ நஃப்ஸன் ஈமானுஹா லம் தகுன் ஆமனத் மின் கபில், அந்த அத்தாட்சிகள் ஏற்படுவதற்கு முன்னால் ஈமான் கொள்ளாமல் இருந்த மக்கள் எல்லாம் ஈமான் கொள்வார்கள். ஆனால் அவர்கள் அந்த மேற்கொள்கின்ற ஈமானினால் அவர்களுக்கு எந்த விதமான லாபமும் கிடைக்கப் போவதில்லை, அவர்களுடைய ஈமான் ஒப்புக்கொள்ளப்பட போவதில்லை என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இந்த அல் குர்ஆன் வசனத்திலே சொல்லிவிட்டு தொடர்ச்சியாக சொல்லுகிறான், அவு கஸபத் ஃபீ ஈமானிஹா ஹைரா, அல்லது ஏற்கனவே ஈமான் உள்ளவர்களாகத்தான் இருந்தார்கள், அந்த ஈமான் இருக்கின்ற அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்த அந்த சந்தர்ப்பத்தை நல்ல பல அமல்களை செய்து அவர்களுடைய கபருக்கு, அவர்களுடைய மஹ்ஷருக்கு, அவர்களுடைய மீசானுக்கு, அவர்களுடைய சுவர்க்கத்திற்கு அவர்கள் அமல்களை சேகரிக்காமல் இருந்துவிட்டு அந்த அத்தாட்சிகள் தென்பட்ட உடனே சாரி சாரியாக அமல் செய்ய ஆரம்பிப்பார்கள். அந்த அமலிலும் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை என்று அல்லாஹ் சொல்லுகிறார். குலின் தவிரு, அப்படியான காலம் வரைக்கும் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்களா? எதிர்பார்த்துக் கொள்ளுங்கள். இன்னா முன்ததிரூன், நாங்களும் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த கியாமத்துடைய திடுக்கிடும் பயங்கரமான அந்த நிகழ்வுகளை பற்றி, அது ஏற்படுகின்ற விதத்தை பற்றி இந்த அல் குர்ஆன் வசனத்திலே தெளிவுபடுத்துகிறார். அது வரைக்கும் ஈமான் கொள்ளாதவர்கள் அதற்கு பிறகு சாரி சாரியாக கலிமா சொல்லுவார்கள். எப்படி ஃபிரௌன் கடைசி கட்டத்திலே சொன்னானோ அவனுடைய கலிமா ஏற்றுக்கொள்ளப்படாமல் காஃபிராக இந்த உலகத்தை விட்டு அவன் மரணிக்க செய்யப்பட்டானோ, அதே மாதிரி அந்த காலத்திலே சொல்லப்படுகின்ற கலிமாக்களுக்கு எந்த விதமான மதிப்பும் மரியாதையும் கிடையாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். சஹாபாக்கள் ஒரு இடத்திலே அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த வழியால் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகிறார்கள். கேட்டார்கள், எதை பற்றி நீங்கள் ஒருவருக்கொருவர் முதாக்கரா செய்து கொண்டிருக்கிறீர்கள்? சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், கியாமத்துடைய நாளுடைய அடையாளங்களை பற்றி நாம் எங்களுக்கு தெரிந்தவைகளை ஒருவருக்கொருவர் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக 10 அடையாளங்கள் இருக்கிறது. அந்த 10 அடையாளங்களும் நிகழும் வரைக்கும், நிகழாத வரைக்கும் இந்த உலகம் அழிக்கப்பட மாட்டாது என்று பட்டியல் போட்ட ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தஜ்ஜாலை சொன்னார்கள், யஜூஜ் மௌஜூஜை சொன்னார்கள். அதற்கு பிறகு இந்த உலகத்தில் ஏற்படுகின்ற ஒரு பயங்கரமான ஒரு புகை மண்டலம் உருவாகும். அந்த புகை மண்டலத்தை அல் குர்ஆன் சொல்லுகிறது. மிக பிரம்மாண்டமான புகை மண்டலம் உருவாகும். அதற்கு பிறகு 3 பாரிய சுழி வாங்குதல் இந்த பூமியிலே நிகழும். இப்படி ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடுக்கிக் கொண்டே போனார்கள். அதிலே ஆக பயங்கரமான ஒரு அடையாளம் தான் கண்ணியமான கனவான்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, சூரியன் மேற்கிலே உதிப்பது. சூரியன் மேற்கிலே உதித்துவிடும். தஜ்ஜாலுக்கு பிறகு யஜூஜ் மௌஜூஜுடைய கூட்டத்தினர்களும் அழிக்கப்பட்ட பிறகு இந்த சூரியன் இருக்கிறதே, திடீரென்று ஒரு நாள் வரும், திடீரென்று ஒரு நாள் வரும். முழு உலக மனிதர்களும் சூரியன் கிழக்கிலே உதயமாகும் வரைக்கும் எதிர்பார்த்திருப்பார்கள். சூரிய வெளிச்சத்தை எதிர்பார்த்திருப்பார்கள். முழு படைப்பினங்களும் சூரிய வெளிச்சத்தை மஷ்ரிக்கிலே, அதாவது கிழக்கு திசை நோக்கி எதிர்பார்த்திருப்பார்கள். என்ன ஆச்சரியம், கிழக்கு திசை இருட்டாக இருக்கும், திடீரென்று மேற்கு திசையிலே இருந்து சூரியன் தோன்ற ஆரம்பிக்கும். சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஹஜ்ரத் அபூதர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இந்த ஹதீஸை ரிவாயத் செய்கிறார்கள். அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் அத்ததுரூன ஐன தத்ஹபு ஹாதிஹி ஷம்ஸ். சூரியன் ஓடிக்கொண்டிருக்கிறது, வெயில் சுட்டெரித்துக் கொண்டிருக்கிறது. மஸ்ஜித் நபவியிலே சஹாபாக்கள் அமர்ந்திருக்கிறார்கள். இந்த சூரியன் இப்படி ஓடுகிறதே, இது எங்கு போய் சேருகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? இது எங்கே போய் சேருகிறது, எங்கு ஓடுகிறது என்று உங்களுக்கு தெரியுமா? காலு அல்லாஹு வரசூலுஹு ஆலம், அல்லாஹுக்கும் அவன் தூதருக்கும் தான் தெரியும் நாயகமே, இது எங்கிருந்து வருகிறது எங்கு போகிறது ஒன்றுமே எங்களுக்கு புரியாது என்று சஹாபாக்கள் பதில் சொன்னதும் சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இன்ன ஹாதிஹி தஜ்ரி ஹத்தா தன்தஹி இலா முஸ்தகர்ரிஹா தஹ்தல் அர்ஷ். அரசுக்கு, அல்லாஹ்வுடைய அர்ஷ் என்ற தர்பாருக்கு நேராக கீழே அது இருப்பதற்காக வேண்டிய ஒரு இடத்தை அல்லாஹ் வைத்திருக்கிறான். அதனுடைய ஒதுங்குமிடம் தான் அது. அந்த ஒதுங்குமிடம் வரைக்கும் தான் இது வேகமாக செல்லுகிறது. ஃபத்தஹிர்ரு சாஜிதத்தன், அல்லாஹ்வுடைய அர்ஷுக்கு நேராக, அர்ஷுக்கு கீழால் அந்த சூரியன் வருகின்ற பொழுது அது அல்லாஹ்வுக்கு சிரம் பணிகிறது. ஃபத்தஹிர்ரு சாஜிதன், அப்படியே சஜதாவிலே வீழ்ந்து விடுகிறது. ஃபலா தஸாலு கதாலிக்க, அது சஜதாவிலே இருந்து கொண்டே இருக்கிறது. எது வரைக்கும் என்றால் ஹத்தா யுகால லஹா, அதற்கு அல்லாஹ் சொல்ல வேண்டும், இர்தஃபிஇ, நீ உன்னுடைய சிரத்தை நீ தூக்கி விடுவாயாக, சிரம் தாழ்த்தி இருக்கின்ற சஜதா செய்து கொண்டிருக்கின்ற உன் தலையை நீ உயர்த்துவாயாக. இர்ஜிஇ மின் ஹைசு ஜி'தி, எந்த இடத்திலே இருந்து நீ வந்தாயோ, எந்த கிழக்கிலே இருந்து உதித்து வந்தாயோ அதே கிழக்கு திசை நோக்கி நீ சென்று நாளைக்கு காலையிலேயும் அந்த கிழக்கிலே இருந்து நீ உதிப்பாயாக. இப்படியே தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். திடீரென்று ஒரு நாள் அந்த சூரியன் வளமை போன்று வரும், அல்லாஹ்வுடைய தர்பாருக்கு முன்னால் இருக்கும், அல்லாஹ்வுக்கு சிரம் பணியும், அல்லாஹ்வுடைய கட்டளையை எதிர்நோக்கி காத்திருக்கும். கட்டளை வரும். அந்த கட்டளை திடீரென்று சூரியனை பார்த்து அல்லாஹ் பேசுவான். அந்த கட்டளையை கேட்ட சூரியனை திடுக்கிட்டு விடும். ஏ சூரியனே, இன்று நீ உதிக்க வேண்டும், ஆனால் உன்னுடைய வளமை போன்ற திசையிலே இருந்து அல்ல, நீ அஸ்பிஹி தாலிஅத்தன் மின் மக்ரிபிக்க, எந்த இடத்திலே நீ இவ்வளவு காலம் மறைந்து கொண்டிருந்தாயோ அந்த மேற்கு திசையிலே இருந்து நீ நாளைக்கு உதிக்க வேண்டும் என்று ஒரு திடீர் கட்டளையை அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா பிறப்பிப்பான். கண்ணியமானவர்களே, அன்றுதான் முழு உலகமும் பார்க்கும், முழு உலகமும் பிரமித்து போய்விடும், முழு உலகமும் திடுக்கிட்டு போய்விடும். சூரியன் திடீரென்று மேற்கிலே உதிக்கும். இதை பார்த்த காபீர்கள் எல்லாரும் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வார்கள். ஏன் இந்த ஹிக்மத்? இந்த உலகம் அழிக்கப்படுகின்ற பொழுது திடீரென்று கிழக்கிலே உதித்துக் கொண்டிருந்த அந்த சூரியனை மேற்கிலே உதிக்க வைக்கின்ற காரணம் என்ன எழுதுகிறார்கள், அலசி ஆராய்கிறார்கள். அல் குர்ஆனை மிகவும் நுணுக்கமான பார்வை கொண்டு பார்க்கிறார்கள். சில முஃபஸ்ஸிரீன்கள் எழுதுகிறார்கள், அத்ததுக்கிரா என்ற கிதாபில் இமாம் குர்துபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த அற்புதமான ஆச்சரியமான கருத்தை சொல்லி காட்டுகிறார்கள். நம்ரூத் என்று சொல்லக்கூடிய இந்த உலகத்தை ஆட்டி படைத்த ஒரு அரசனுக்கும் ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் இவர்களுக்கும் ஒரு நீண்ட விவாதம் நடந்தது. அவன் நான் தான் ரப்பு என்று வாதிட்டான். அவனுடைய வாதாட்டம் பிழையானது என்று ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதிர்வாதாட்டம் புரிந்தார்கள். அவனுக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன இரண்டு காரணம். ஒன்று, என்னுடைய ரப்பு ஒரு மனிதனுக்கு உயிரையும் கொடுப்பான், அவனுடைய உயிரையும் பறிப்பான் என்று சொன்னதும் அந்த முட்டாள் நம்ரூத் என்று சொல்லக்கூடிய அரசன் என்ன செய்தான் தெரியுமா? அப்படி என்றால் அது எனக்கு முடியும் தானே என்று சொல்லிவிட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட இரண்டு கைதிகளை கொண்டு வந்து அவனுக்கு முன்னால் நிறுத்தி வைத்து, இரண்டு பேருக்கும் அன்று மரண தண்டனை விதிக்கப்பட வேண்டிய இரண்டு பேரை கொண்டு வந்து ஒரு மனிதனுடைய கழுத்தை வெட்டினான், அடுத்த மனிதனை வீட்டுக்கு அனுப்பிவிட்டு சொன்னான், பார், நானும் ஒத்தனை மௌத்தாக்கினேன், நானும் ஒத்தனை ஹயாத்தாக்கினேன், உயிர் வாழச் செய்திருக்கிறேன், இதை எனக்கும் செய்யலாமே. ஹஜ்ரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அடுத்த சவால் விட்டார்கள். இன்னல்லாஹ யஅதி பிஷ்ஷம்ஸி மினல் மஷ்ரிக் ஃபஅதி பிஹா மினல் மக்ரிப் ஃபபுஹித்தல்லதி கஃபர். அந்த கட்டத்திலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கையாண்ட வித்தை என்ன தெரியுமா? என்னுடைய ரப்பு அவன் உதிக்க வைக்கின்ற சூரியனை கிழக்கிலே உதிக்கும் ஏற்பாட்டை செய்திருக்கிறான், உன்னால் முடியுமாக இருந்தால் அதை மேற்கிலே நீ உதிக்கவை பார்ப்போம் என்று ஒரு சவால் போட்டதும் அந்த நம்ரூத் திடுக்கிட்டு விட்டான், வாய் பேச முடியாத ஒரு மௌனியாக மாறிவிட்டான் என்ற கருத்தை அல் குர்ஆன் சொல்லுகிறது. இதை இறைவன் இருக்கிறான் என்பதை ஏற்க மறுக்கின்ற நாஸ்திகர்கள், அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு வாதாட்டத்திற்கு சொல்லி இருக்கிறார்கள். எப்பொழுதுமே கிழக்கிலே உதிக்கின்ற சூரியன் கம்பெடுத்தவன் வேட்டைக்காரன் மாதிரி, யார் முந்துகிறானோ அவன் ஜெயித்துக் கொள்கிறான் என்பது மாதிரி, கிழக்கிலே என்னுடைய ரப்பு உதிக்க வைக்கிறான், நீ மேற்கிலே உதிக்க வை என்று சொன்னால் அது இயற்கை நடந்து கொண்டிருந்த விதத்தை மாற்றச் சொன்னால் இந்த உலகத்தில் யாரினால் தான் முடியும்? அது அல்லாஹ் இயக்கவில்லை, அல்லாஹ் அல்ல அதை மஷ்ரிக்கிலே உதிக்க வைப்பது, அது தானாக இயங்குவது. ஒரு நாளும் அது மக்ரிபிலே உதிக்காது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பொய் வாதாட்டத்தை முன்வைத்திருக்கிறார்கள் என்று வாதிடுகின்ற வாதாட்டக்காரர்களுக்கு அடிகொடுக்கும் அமைப்பிலேதான் அப்படியா என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா அந்த சூரியனை மேற்கு திசையிலே இருந்து உதிக்க வைத்து முழு உலகத்திற்கும் எதை தெளிவுபடுத்துகிறான் என்றால், இந்த உலகம் தானாக இயங்கக்கூடிய உலகம் அல்ல, இந்த கடல் தானாக தோன்றியதல்ல, இந்த சூரியன் தன்னுடைய சுய விருப்பத்திற்கு ஓடுவதல்ல, இந்த வானம் அது தன்னுடைய சுய விருப்பத்திற்கு தூண் இல்லாமல் இந்த பூமியை நோக்கி விழாமல் தடுப்பாக இருப்பதல்ல. அதையெல்லாம் நிகழ்த்துகின்ற ஒரு சாதனை மன்னன் உலகத்திலே இருக்கிறான். அவன் தான் ரப்பு, அவன் தான் அல்லாஹ். அவன் நாடினால் கிழக்கிலே உதிக்கின்ற சூரியனை மேற்கிலே உதிக்க வைப்பான். இதை சொல்லி சொல்லி இருக்கிறான். ஈமான் கொள்ளாதவர்கள் கண்ணால் கண்ட பிறகு ஈமான் கொண்டால் அந்த ஈமானை எதற்கு ஏற்றுக்கொள்ள வேண்டும்? எனவேதான் சொன்னார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சூரியன் உதிக்கின்ற அதே மக்ரிபுடைய திசையிலே தௌபாவுடைய ஒரு வாசல் இருக்கிறது. அந்த வாசல் உலகம் படைக்கப்பட்டதிலே இருந்து திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு பெரிய ஒரு பெரும்பாவி தௌபா செய்தாலும் அந்த வாசலின் மூலமாக அது எந்த திரையும் இல்லாமல் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்திற்கு போய் சேரும். அந்த வாசல் இருக்கும் இடம் மக்ரிப் என்ற மேற்கு திசையிலே இருக்கிறது. அந்த வாசலுடைய அகலம் ஒரு மனிதன் விடை விடாமல் ஓய்வெடுக்காமல் 70 வருஷங்கள் தொடர்ச்சியாக இரவு பகலாக நடந்தால் எவ்வளவு தூரம், எத்தனை ஆயிரம் கிலோமீட்டர் நடந்து முடிப்பானோ அவ்வளவுக்கு அகலமான ஒரு வாசல் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. எப்பொழுது அந்த திசையிலே இருந்து சூரியன் உதிக்க ஆரம்பித்து விடுமோ அந்த தௌபாவுடைய வாசல் அப்படியே மூடப்பட்டு விடும். தௌபாவுடைய வாசல் அப்படியே மூடப்பட்டு விடும். எவ்வளவு பெரிய பாவிகள், ஜினா செய்தவர்கள் ஹத்து வாங்காதவர்கள், மது அருந்தியவர்கள் ஹத்து வாங்காதவர்கள், பிறருடைய சொத்துக்களை அபகரித்து கொடுக்காமல் இருந்தவர்கள், இவர்கள் எல்லோரும் திருப்பி கொடுக்க பார்ப்பார்கள். ஹத்தை தாருங்கள் என்று கேட்க பார்ப்பார்கள். என்னுடைய கையை வெட்டுங்கள், நான் களவாடி இருக்கிறேன் என்று சாரி சாரியாக வந்து இமாம்களை சந்திப்பார்கள். அல் குர்ஆனை ஓடோடி வந்து எடுத்து ஓத பார்ப்பார்கள். அந்த வாசல் மூடப்படுவதோடு குர்ஆனுடைய வசனங்கள் அல் குர்ஆனிலே இருந்து அப்படியே உயர்த்தப்பட்டுவிடும். கண்ணியமான கனவான்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அந்த காலம் இன்று கூட நவீன கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. திடீரென்று சூரியன் மேற்கிலே உதிக்கின்ற சாத்தியக்கூறுகளும் இருக்கிறது. அண்மையிலே ஒரு பத்திரிகையிலே நீங்களும் படித்திருப்பீர்கள், திடீரென்று அந்த சூரியன் உதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஏனென்றால் உலக சுழற்சி அப்படி மாறிக்கொண்டிருக்கிறது. இங்கே உதிக்கின்ற சூரியன் திடீரென்று அங்கே இருந்து உதிக்கும் என்பதை ஏற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் ஈமான் கொள்ள இதை அல்லாஹ் தான் செய்கிறான் என்று ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அது இயற்கையிலே நடக்கப் போகிறது, அது தானாக அந்த நிகழ்வு உருவாகப் போகிறது என்று சொல்கிறார்களே தவிர உருவாக்குபவன் ஒருவன் இருக்கிறான், அவன் யார் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார். கண்ணியமான கனவான்களே, அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த பயங்கரமான நிகழ்வு வந்துவிட்டால் அங்கே இருக்கின்ற மனிதர்கள் எவ்வளவுதான் அமல் செய்தாலும் என்னென்னதான் தான தர்மங்கள் கொடுத்தாலும் எதுவும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இதுவும் அந்த கியாமத்துடைய மிகப்பெரிய அடையாளங்களில் ஒரு அடையாளமாகும். இந்த சூரியன் உதிப்பதோடு, சூரியன் காலையிலே உதிக்கும், உதித்து லுஹாவுடைய நேரத்திலே அந்த திடுக்கத்திலே இருந்து மக்கள் இன்னும் மீழ்ச்சி பெற்றிருக்க மாட்டார்கள். திக்குமுக்காடி திகைத்து போயிருந்த மக்களுக்கு அடுத்து திடீரென்று ஒரு ஆச்சரியம் காத்திருக்கிறது. அதைத்தான் அல் குர்ஆன் இப்படி சொல்லுகிறது: வஇதா வகஅல் கவுலு அலைஹிம் அஹ்ரஜ்னா லஹும் தாப்பத்தம் மினல் அர்ல் துகல்லிமுஹும் அன்னன் நாஸ கானூ பிஆயாத்தினா லா யூகினூன். திடீரென்று ஒரு மிருகத்தை